ஐயோ கடவுளே.
சரி வாங்கிங்க வா.
அப்பாவி.
அப்ப வா போலாம்.
ஹாய், யாருமே இல்லை பிறகு
யாரு
ஒருத்தங்க தான் இருக்காங்க.
என்ன பண்ண போறா?
சாப்பிட்டு வருவா என்ன?
சாப்பிடுவாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா போனி பண்ணுவாங்க அவங்க.
சும்மா கடை முன்னாடி வந்து
எங்க சாப்பாடு கடை போட்டாச்சு, யாருமே ஆளை காணுங்க.
கடை காட்டுறாங்க. எங்க கடை தங்கமீன் கடை ஃப்ரண்ட்ல போய் காட்டு.
இதான் கடை.
தங்கமீன் உணவகம் தலைக்குள்ள தெரியுது.
கேமரா இதான் கடை. நிறைய பேர் அட்ரஸ் எங்கன்னு கேட்டீங்க. அட்ரஸ் கீழே மென்ஷன் பண்ணியிருந்தோம், யாரும் பார்க்கல.
ஏய் அம்மா இல்லடா, அவங்க கூப்பிட்டு சாப்பிட்டு சொல்லிட்டு 10 ரூபாய் கையில வாங்கலாம்னு பார்த்தா
யாராவது இந்த பக்கம் இருந்தாங்கன்னா வாங்க.
யாருமே அட்ரஸ் சொல்லுங்க.
யாருமே அட்ரஸ் அட்ரஸா ஒன்றும் இல்லை, வடபழனி அசோக் நகர் அட்ரஸ் நேற்று போட்டு இருந்தோம், மென்ஷன் பண்ணியிருந்தோம், யாரும் அவ்வளோ பார்க்கல.
அட்ரஸ் ஊறுகாய் இருக்கு, ஊறுகாய் இருக்கிறது, வாங்குறங்கள்.
வடபழனி அசோக் நகர் டுவோர்ட்ஸு நம்ம Ambedkar ரோடுன்னு வாங்க.
Pudur high school.
இது உங்களுக்கு மெயினாக தெரியும்னா புதூர் ஹை ஸ்கூல், அந்த பஸ் ஸ்டாண்டு. ஹோட்டல் ஆரம்பித்து விட்டீர்களா?
Yes, just now.
ஆரம்பித்து விட்டோம், நாங்கள் மட்டும்தான் இருக்கின்றோம், வேறு யாரும் வரவில்லை.
யாரையும் காணவில்லை.
அனைத்தும் ரெடி. அட்ரஸ் சென்ட் பண்ணுங்க ப்ரோ. ஒன்றும் இல்லைண்ணே, வடபழனி அசோக் நகர்ண்ணே.
அசோக் நகர்ல எங்க?
ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஊர்காய்.
சின்ன வடிவேலு எங்க? ஸ்கூல்ல இருக்கிறாங்க.
சின்ன வடிவெல்லாம் ஸ்கூலுக்கு போயிருக்காங்கண்ணே. Ashok Nagar R3 police station தெரியுங்களா? அதுக்கு முன்னாடி ஒரு புதூர் ஹை ஸ்கூல்னு ஒன்று வரும் பாருங்க, அங்கே தான் நிற்க போகிறோம். இதில் லைவ் லொக்கேஷன் போட முடியாதுல்ல?
அங்கதான் முடியாது முடியாது முடியாது.
கண்டிப்பாக வருவேன் பிரதர், வாங்க வாங்க. அண்ணா நான் மதுரை ஒரு பார்சல் பண்ணிடுறேன் ப்ரோ.
கடை பேரு தங்கமீன் உணவகம்.
பார்த்தாச்சு, முன்னாடி காமிச்சாச்சு அதெல்லாம்.
பரவாயில்ல, வாயில சொல்லு.
தங்க மீன் உணவகமா நம்மளுக்கு தான் கொஞ்சம் ராசியான பேராச்சு, அதனால அதே போட்டாச்சு.
ஏய் ஃப்ரண்ட்ல போயிட்டு அந்த இதை காட்டு. 30 ருபீஸ் சும்மா சொல்றேன் நினைச்சுக்க போறாங்க. அந்த 30 ருபீஸ் காட்டு.
ஆமால மக்களே, 30 ருபீஸ் போட்டாச்சு மக்களே, நம்ம சொன்ன மாதிரியே போட்டாச்சு.
அது சாப்பிடுறியா?
30 ருபீஸ் போட்டாச்சு. ஆக்சுவலி முன்னாடி போட்டோம், அந்த பஸ்ஸுக்கு முன்னாடி போட்டோம், பஸ்ஸு நிறுத்ததுனால கொஞ்சம் இங்கே இருக்கணும்னு வச்சுட்டோம். இதோ இதுதான் அந்த புதூர் ஹை ஸ்கூலு. இந்த பீஸா ஹட்டுன்னு சொன்ன பார்த்தீங்களா, அது இருக்கு பாருங்க. பீஸா ஹட்டுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பஸ் ஸ்டாண்டு தான்.
சரியான
ஏதோ ஒரு படத்தில் தனுஷ் சொல்லுவானே, யாரா இருக்கீங்களா அப்படின்ற மாதிரி இது கடை. ஐயோ ரொம்ப கஷ்டமா இருக்கல ஆனால் இந்த கடை.
கூவி கூவி விற்க வேண்டியதா.
சாரி கொஞ்சம் மெசேஜ் படிக்க முடியல, பிஸ்னஸ் பார்த்துட்டு இருக்கோமா. ஆனால்
ஆமா, ஐயோ அப்பா கியூல நிக்கிறாங்க.
3 பேர் தான் இருக்கிறோம், நான், என் மனைவி, எங்கள் மாமா பொண்ணு.
அத்தை
அவன் மட்டும்தான் இருக்கிறோம் அந்த கடையில், வேற யாருமே இல்லை. முதல் கஸ்டமர் யாருன்னு பார்க்கலாம். சிறப்பான கவனிப்பு. முதல் கஸ்டமருக்கு
அதான் இரு
ஒரு முட்டை ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
பைத்தியம். நேத்து எவ்வளவு பேர் விஷ் பண்ணிருந்தாங்க, thanks சொன்னியா அவங்களுக்குலாம்?
ஆமாம் ஆமாம், நேற்று வந்து வீடியோ போட்டிருந்தேன், இந்த மாதிரி ஹோட்டல் ஒரு தள்ளுவண்டி கடை மாதிரி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லிட்டு நிறையா பேர் விஷ் பண்ணீங்க. எல்லாருக்குமே ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. ஆமாம், ஏன்னா நீங்கள் தான் விஷ் பண்ணீங்க.
ஃபர்ஸ்ட் டே அப்படிதான் ப்ரோ நம்புறோம், ஃபர்ஸ்ட் டே அப்படிதானே, பாக்கலாம்.
இல்லை, இன்னைக்கு சிறப்பு சலுகை வந்து ஒரு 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 5 பேருக்கு ஃப்ரீயாக சாப்பாடு கொடுக்குறோம் ப்ரோ.
ப்ரோ ஊறுகாய் விலை அதிகமா தான் இருக்கு, ஆனா நம்மள்ட்ட ஃப்ரீ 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 ஊறுகாய் டப்பா தான் வச்சுக்கிறேன்.
எங்கடி ஊருகா?
என்ன அந்த டப்பாவை காட்டி இது நான் போட இது எல்லார் வீட்லயும் இருக்கும். இதை காமிச்சுன்னா உனக்கு தான்
ஊருகா இருக்கு, ஊருகா இருக்கு.
ஊறுகாய் இருக்கு.
இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டேல நம்மளோட ஒரு ஆம்பிஷன் இருக்குல்ல, இவ்வளோ பேருக்கு சாப்பாடு கொஞ்சம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே சொல்லியிருந்தேன்ல. ஆமாம், இன்னைக்கு வந்து ஒரு 5 பேருக்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் ஆரம்பிக்கிறோம்.
கண்டிப்பா bro, don't lose the hope,
Daily ஒரு 5 பேருக்கு 5 பேருக்கு கொடுத்தா எப்படியா இருந்தாலும் ஒரு 100 நாளில் வந்துடல கணக்கு.
don't lose.
இன்னைக்கு ஒரு 5 பேருக்கு இலவசமாக சாப்பாடு கொடுத்தலாம். அதை எடுத்து போடலாமா?
இப்போ எல்லாம் ஜூஸ் கடைக்கு தான் போறாங்க பக்கத்துல. பேசாம ஜூஸ் கடை போட்டுக்கலாமா?
வருவாங்கடி, இரு பார்க்கலாம்.
எதுக்கு எல்லாம் ஜூஸ் கடைக்கு போறாங்க?
இது என்ன, அவரும் ரொம்ப நாளாக கடை வச்சுக்கிறாரு, அவங்க கடைக்கு போவாங்க. நம்ம இப்போ தான் போட்டிருக்கோம்.
இல்ல சாப்பிட்டு போய் ஜூஸ் குடிக்க வேண்டியதானே.
பேசாமல் ஜூஸ் வாங்கினா சாப்பாடு ஃப்ரீ இல்லாமா? இல்லை சாப்பாடு வாங்கினா ஜூஸ் ஃப்ரீங்களா? அவர் கூட ஒரு கையை போச்சுக்கலாம். ஆமாம், எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.
டைமிங் ப்ரோவா?
நிறைய பேர் வாழ்த்து தெரிவிக்கிறீங்க.
டைமிங் கேக்குறாங்க பாரு.
டைமிங்கா ப்ரோ, ஒரு 11:30 மணிக்கு போகலான்னு பார்த்தா ஆஸ் யூஷுவல் 12 மணிக்கு தான் எடுத்துன்னு வந்தோம்.
இல்ல அதாவது யமகண்ட ஸ்டார்ட் ஆகிறதுக்குள்ள எடுத்துட்டு வந்துட்டோம்.
இல்லை வெரைட்டி ரைஸுன்னு சொன்னவும் வேலை கிழி கிழி கிழியுது. கடவுள் இருக்காங்க ப்ரோ.
I am பாவம்.
கீப்பு மாஸ்டர் ராகவன் இவங்க தான் மாஸ்டர் ராகவன்.
ஆமா
நல்லா தான் செஞ்சுருக்காங்க ப்ரோ. நான் டேஸ்ட்டு பார்த்துட்டு தான் வந்திருக்கேன். நான் உயிரோடு தான் நிற்கிறேன். அதனால் எதுவும்
நீ வாய மூடு.
நல்லா சூப்பராக செஞ்சுருக்காங்க.
You from Chennai?
ஆ கண்டிப்பாண்ணா. இல்லை வயசானவங்களுக்கு தான், வயசானவங்களுக்கு தான், வயசானவங்களுக்கு தான் இலவச சாப்பாடு.
இலவச சாப்பாடு முடியாது வயிறு. கண்டிப்பா கண்டிப்பா.
ஒரு 5 பேருக்கு, ஒரு 5 பேருக்கு இங்கே இன்னைக்கு ஃபஸ்ட்டு டே ஓப்பனிங் டே 5 பேருக்கு இலவச சாப்பாடு. வயதானவர்கள் 5 பேருக்கு கொடுக்குறோம்.
அதெல்லாம் எதுவுமே இவர் வந்து வண்டியில மென்ஷன் பண்ணல, சும்மா வாயில லைவ்ல சொல்லினுக்கிறாரு.
ஆமாம்மா, அது கொஞ்சம் மென்ஷன் பண்ண முடியாதுங்க.
ரோட்ல போறவங்களுக்கு எப்படி தெரியும்? எதனா போர்டு வச்சா தானே தெரியும். இதெல்லாம் சொல்லி கொடுங்க மக்களே.
இல்லை நம்ம கொடுக்கலாம், நம்ம இதெல்லாமா போர்டில் போடணும், போடி அதெல்லாம் போடக்கூடாது.
இவருக்கு ஒண்ணு அப்புறம் எப்படி தெரியும்?
டெய்லி ஒரு 5 பேருக்கு வயசானவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம சாப்பாடு கொடுத்தலாம்.
என் நேமெல்லாம் சொல்லியிருந்தாங்க போய் போங்க.
ஹாய் அண்ணா, how are you, how are you, how are you?
டேய் சாப்பிட்றியா இல்லையா? சும்மா எல்லாம் நிக்கிறது அலோடு இல்லை கடையில. என்ன சாப்பிடணும்?
சரி ஓகே ப்ரோ, பிஸ்னஸ் பார்க்கணும். நாங்கள் க்யூவில் நிற்கிறாங்க வேற.
ஐயோ கடவுளே.
டோக்கன் வாங்கிட்டு வாப்பா, டோக்கன் வாங்கிட்டு வாப்பா.
ஏய் வாயம் மூடு பைத்தியம்.
இங்கே வருங்களா, 3 பேர் தான் நிற்கிறோம்.
நாங்க பாடுவோம் கூடிய சீக்கிரம்
எனக்கு ஒரே அசீவா போயிடுச்சு குமார்.
ஏய் ஏன் இப்படி நம்ம பிசினஸ் நீ ஏன் அசிங்கப்படுத்துற? வருவாங்க, வெயிட் பண்ண.
வரட்டையா, அது வரைக்கும் நம்ம சோகமாக இப்படியே உட்காந்துருக்கலாமா?
ஏய் கத்தாத, நீ மொதல் வண்டி போட்டுக்கிற மாதிரி தெரியல, ஏதோ சும்மா பார்க்கிங் நின்று பேசிட்டு இருக்க மாதிரி இருக்குது.
வியாபாரம் ஆனாலும் ஆகலாலும் சிரிச்சு தான் பேச முடியும்.
அவன் வந்து மேல வையமாமா,
எல்லாத்தையும் எடுத்து ஓட்டு மேலே தான் வைக்கணும். இதுக்கப்புறம்
மேல வச்சு தானே தெரியும்.
இல்லை மாறி மாறி வா, சாப்பிட்டு போ, சாப்பிட்டு போகணும் கூப்பிடலாமா? ஆட்டோ
வாங்கம்மா வாங்க, லெமன் சாதம் புளி சாதம் வாங்கம்மா வாங்க.
அண்ணா சாப்பாடு கொடுங்க ப்ளீஸ். சத்தியமாக காயிலேருந்து ஒன்றும் சாப்பிடலங்க நானும் அவனும் பசிக்கவே இல்லை. இன்னைக்கு எப்படியாவது இந்த பிஸ்னஸை வந்து வேர்ல்டு லெவலில் ஃபேமஸ் ஆகிக்கலாம்னு.
ஏய் ஐயோ டேய் கம்முனிருடா நீ வேற.
சரி ஓகே மக்களே, பாய். அண்ணா முதல் நாள் அப்படி தான் இருக்கும், கண்டிப்பாக அப்படி தான் இருக்கும்.
அவ இருக்கிற சாப்பாடுல என்னங்க பண்றது? அப்படித்தான் இருக்கும்னா.
எந்த இடம்? இதோ அசோக் நகர்ண்ணே, அசோக் நகர் வடபழனியில் இருக்கிற அசோக் நகர் டுவோர்ட்ஸ் புதூர் ஹைஸ்கூல்ண்ணே, புதூர் ஹைஸ்கூல் பக்கத்துலண்ணே.
யாரும் வர மாட்டாங்க. வாருங்கள் வாருங்கள். சொக்க தங்கம் சொக்க தங்கம்
ஆட்டோ இல்லை மச்சான், ஆட்டோ இருக்குதோ நம்ம தலைவரெல்லாம் விட்டு வர மாட்டோம். அவன் நண்பங்க, அவன் கூட இருந்தாதான்.
சொக்க தங்கம் சொக்க தங்கம் ஜுவல்லரி. எந்த ஏரியான்னு சொல்லுங்க.
அசோக் நகர்ண்ணே, அண்ணா அசோக் நகர்ண்ணே, சூடு ஆறுதுண்ணே, கொஞ்சம் சீக்கிரமா வாங்கண்ணே.
நல்லா இருக்கும் நல்லா இல்லையா வந்து சாப்பிட்டு போங்க. எங்க திருப்தி கோசமாவது.
கடவுள் இருக்கான் குமார், எனக்கு அனுப்பிடுங்க. I am from Bangalore.
உங்க கடைக்கு சாப்பிட்றதுக்கு மட்டும் சென்னை வரேன்.
வரும் தல, பெங்களூர் ஃப்ளைட் இந்த பக்கம் வரும். வெளியே இருந்து கை நீட்ட சொல்கிறேன், யாரோ தூக்கி தூக்கி போட்டுறேன், பிடிச்சதுன்னு.
ஐயோ அண்ணா அக்கா ஒரு ஹாய் சொல்லுங்கப்பா. ஹாய் Hi hi.
ஹாய் சொல்லுப்பா. Hi. இல்லை அவங்க பிஸ்னஸ் கொஞ்சம் பிஸியாக இருக்காங்க.
ஏய் நான் கம்முன்னு தான் உட்காந்துருக்கேன். ஏன் இந்த மாதிரி பிசினஸை கவனிக்காம ஃபோன் பேசிட்டு இருந்தா போற வரவங்க என்ன நினைப்பாங்க? இதுங்களுக்கு அக்கறையில நினைப்பாங்களா நினைக்க மாட்டாங்களா?
ஆமாம், அப்படியே கியூவில் நின்னுக்கிறாங்க. அக்கா அக்கா லெமன் சாதம், அக்கா புளி சாதம், அக்கா தயிர் சாதம், சம்மந்தம்.
அங்க வேற வியாபாரத்துல எடுத்ததும் பணம் பார்க்க முடியாது. பொறுமையாக நடத்துறங்க, வெற்றி நிச்சயம். தொழிலாக கடவுளே.
கண்டிப்பாக நான் உங்களை மாதிரி அதாவது நிறைய பேர் ஊக்குவிக்கிறீங்களே, அதுவே போதும்.
முருகர் காட்டுங்க முருகர்.
ஆ
இவரை நம்பி போட்டிருக்கோம், பார்க்கலாம்.
ரொம்ப டயர்டாக இருப்பா சேல் பண்ணி பண்ணி
ஏன் உக்காரதுக்கு ஒரு சேர் கூட எடுத்துட்டு வர மாட்டேன்ட்டாங்க. அவன் உட்காரக்கூடாதான், பிசினஸ் நின்றுட்டே தான் பார்க்கணுமா?
நின்று உழைக்கணுங்க.
ஐயோ கடவுளே.
ஹாய் சொல்லுங்க அண்ணா. ஹாய்ப்பா ஹாய்ப்பா. யாராவது கமெண்ட் படிக்கலாம் மனுஷருங்க. வியாபாரம் ஆகலாம் நாங்களே கொஞ்சம்
ஏன் போட்டு அரை அவர் தாங்க ஆகுது கடை.
அண்ணா சென்னை வந்தால் கண்டிப்பாக சாப்பிட்றேன். வாங்க வாங்க, கண்டிப்பாக வாங்க. சென்னையில் இருந்தால் வாங்க. சென்னை இருக்கிறவங்க உடனே கிளம்பி வாங்க. சுட சுட சாப்பாடு இருக்குது.
இதுதான் கொஞ்சம் சொதப்பு.
நேம் சொல்லுங்க அக்கா. நேம் அம்மா இப்போது பவானி அக்கா எல்லார் நேமும் சொல்லிட்டு இருக்காங்கக்கா, மன்னிச்சிடுங்க. நான் கொஞ்சம் லைட்டாக சரி லைவ் போகலாமேன்னு வந்தோம்.
அக்கா நேம் சொல்லுங்கன்றாங்களோ என்னமோ, நீ அவங்க நேம் சொல்லுங்க.
அண்ணா ஏன் டெக்ஸ்ட்டை பாருங்கள் ப்ளீஸ்.
அக்கா சாப்பிட்றீங்களா?
பார்க்குறேன் சிஸ்டர், பார்க்குறேம்மா.
பாப்பா சாப்பிட்றியா? உருளைக்கிழங்கு பொரியல் சூப்பராக இருக்கும்.
கொஞ்சம் ஏதாவது படிக்கலைன்னா மன்னித்து விடுங்கள். Don't lose Anna. Hi Anna, hi Anna. Hour bro, bro பேசலாமா? இதோ பேசினே தானே இருக்கேன். டூயிங் செம்ம super bro, keep it. Okay okay, கண்டிப்பாக நண்பா.
ஆ, அவர்கிட்ட ஒரு சேர் எடுத்துருவான்.
சரி ஓகே ப்ரோ, எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.
சரி, பக்கத்து கடையில ஜூஸ்ல சேர் வச்சிருக்காங்க, அதை எடுத்து நான் கொஞ்ச நேரம் உட்காரலாம்.
வந்து வியாபாரத்தை பார்க்கணும். வருவாங்களே யாராவது சாப்பாடு வரலாம். வந்ததுலேருந்து உட்காரத்தை பார்க்கலாம்.
நீ வந்து ஒரு மைக் செட் வச்சுக்கோ. பா, நான் சொல்ற மாதிரி சொல்லு, வரும்.
ஆ வாங்க அம்மா வாங்க. ஆ தயிர் சாதம், புளி சாதம், சாம்பார் சாதம், தக்காளி சாதம். அப்படியா?
எதை எடுத்தாலும் 30 ரூபா சொல்லு.
சரி ஓகே மக்களே,
பாப்பா ஸ்கூலுக்கு போயிருக்காங்க,
நீங்கள் போய் சாப்பிடுங்க எல்லாம். நாங்கள் தான் சாப்பிடாம இருக்கோம். சாப்பாடு எதிர்க்கல இருந்தோம் சாப்பிடாம இருக்கிறோம். என்ன கொடுமை.
நீங்க போய் சாப்பிடுங்க, உங்க வீட்டுல சாப்பிடுங்க.
ஓகே எல்லாருக்கும் பாய். ரொம்ப நன்றி. நிறைய பேர் ரிக்வஸ்ட் கொடுக்குறீங்க. சாரி ப்ரோ எடுக்க முடியல. நிறைய பேர் வரீங்க. Open time close time. Open time ஒன்றும் இல்லைண்ணே. ஓப்பன் டைம் 11:30 12.
க்ளோசிங் டைம் சோறு காலியானா போக வேண்டியதுதான்.
க்ளோசிங் டைம் சாப்பாடு எப்போ முடியுதோ அப்போ போயிட வேண்டியதான். எனக்கு தெரிஞ்சு நீ நைட்டுக்குள்ளே போயிடுவேன்னு, நினைக்கிறேன்.
இப்படிலாம் கலாட்டா பண்ண உட்காந்துங்க வியாபாரத்துல.
சரி ஓகே மக்களே, எல்லாருக்கும் bye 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 bro. All the best. Thank you thank you எல்லாருக்கும் thank you. Message படிக்கலாம் மன்னிச்சிடுங்க. இன்னொரு நாள் கண்டிப்பாக ஃப்ரீயாக இருக்கும்போது லைவ்ல வந்து பேசுகிறேன்.
ஸ்கூல் விடலன்னா
பாய். இன்னுமே யாரும் கடைக்கு வரல, இருந்தாலும் பாய்.
லஞ்ச் வெளிய விட மாட்டாங்களா?
கொஞ்சம் யாராவது வந்தாங்கன்னா கண்ணிலே சைகை கட்டிக்கோ.
தூக்கம் வருது.
லீவ் போட்டிங்களா ப்ரோ? ஆமாம் ப்ரோ. இல்லை நான் என்ன பண்ணிடுவேன்னா காலையில் ஆட்டோக்கு போயிட்டு வந்துட்டு மத்தியானம் இது கொஞ்சம் பார்த்துட்டு evening time ah time தான்.
part time job bro, இது பார்ட் டைம் ஜாப்.
ஆமாம்
எனக்கு மட்டும் ஃபுல் டைம் ஜாப்.
இல்லை எங்களுக்கே ஃபுல் டைம் ஜாபாக தான் ஆகிடும் போல இருக்குது. காலையிலேருந்து வேலை அவ்வளோ வேலை எடுக்குது. ஒரு பஸ்ஸில் 60 பேர் 70 பேர் போகிறாங்க, ஒருத்தர் கூட இறங்கி சாப்பிட மாட்றாங்க போகிறான்.
பாருங்க பஸ், அந்த பஸ்ல இருக்கிறவங்க எல்லாம் வாங்க வாங்க, தங்கமீன் உணவகம் வாங்கல் வாங்கல்.
ஆ
போனா வராது, பொழுது போனா திரும்பாது. வாங்கம்மா வாங்க.
ஓகேண்ணா, பாய் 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 சொல்லிப்பா. பாய்
பாய்.
சாப்பாடை முடிச்சுட்டு லைவ் போகிறோம். பாய்.
ஆமா,
அப்போனா நைட்டு தான் போடணும். பாய் மக்களே, thank you.
சோறு இருக்கிற இடமே தேவையில்ல, உக்காந்து விளாட்டு காட்டுங்கிறான். முன்னாடி போடுறான் போடுறான்னா.